الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த தொடர் உரையை இந்த தினத்தில் இலக்கற்ற மனிதர்கள் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். அன்பிற்கினியவர்களே, பொதுவாகவே இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அது இலக்கை நோக்கி தான் செயல்படும். உதாரணத்துக்கு இப்ப நம்ம இந்த டீ குடிக்கிறோம் அப்படின்னா, இந்த டீ இதை குடிப்பதற்கென்று ஒரு இலக்கு வைத்தால்தான் இந்த டீ நம்மளுடைய கையில வந்து சேரும். அதை ஒரு இடத்துல ஆர்டர் கொடுக்கணும், அதை ஒரு கேன்ல ஃபில் பண்ணணும், அதுக்கப்புறம் அதை இங்க எடுத்துட்டு வந்து வைக்கணும், அதுக்குன்னு சில கிளாஸ்லாம் வாங்கணும், அதை வாங்கி அந்த டீ அதில் ஊற்றி உட்கார்ந்துருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த இவ்வளவு ஒரு ப்ராசஸ் நடந்தாதான் ஒரு சாதாரண ஒரு டீயே நம்ம கையில கிடைக்கும். அப்ப நம்ம நினைச்சிடக்கூடாது எதுவுமே நடக்காம நம்ம கையில எல்லாமே வந்துடும் அப்படின்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதனுடைய இலக்கு சரியாக இருந்தால்தான் அந்த விஷயத்தை அடைய முடியும். அந்த இலக்கு நம்மகிட்ட சரியா இருந்தா அந்த விஷயத்திற்கு அல்லது நாம் செய்யக்கூடிய செயலுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. எப்படி உதாரணத்துக்கு நீங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு வியாபாரம் பண்றீங்க, இங்கு விற்பனை செய்யப்படும் அப்படின்னு ஒரு போர்டு வைக்கிறீங்க வீட்டு வாசல்ல அல்லது ஒரு கடை வாசல்ல. ஒரு கஸ்டமர் வந்து கேட்கிறாரு, என்ன விற்பனை செய்றீங்க அப்படின்னா எனக்கு தெரியாது அப்படின்ற போது அது எப்படி இருக்கும்? எதையாவது ஒன்று சொல்லணும், ஒரு சைக்கிள் விற்கிறேன் அல்லது எதையாவது ஒரு பொருளை துணியை விற்கிறேன், இப்படி எதையாவது நாம சொல்லுகின்ற நேரத்தில் தான் அந்த ஒரு நோக்கம் அங்கே இருக்கும். அல்லது நம்ம கடைக்காரன்கிட்ட ஒரு கடை ஒரு பொருளை வாங்க போறோம், அந்த கடைக்காரன் கேட்கிறாரு என்ன வாங்க வந்திருக்கீங்க அப்படின்னா எதையாவது கொடுங்க அப்படின்னா அந்த கடைக்காரன் சொல்லுவாரு, என்ன ஒரு நோக்கமே இல்லாம வந்திருக்கான், எதை வாங்கணும்னே தெரியாம வந்திருக்கான், இவன் என்ன பைத்தியக்காரனா அப்படின்னு கேட்பான். அப்போ எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனிதன் ஒரு இலக்கை வைத்துதான் செயல்படுவான். ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் அந்த பொருளை எவ்வளவுக்கு வாங்க வேண்டும், எந்த கடையில் வாங்க வேண்டும், எவ்வளவு டேட்டு பார்த்து வாங்கணும், வாரண்டி பார்த்து வாங்கணும், இதெல்லாம் மனிதனுக்கு இயல்புலேயே இருக்கிறது. மனிதனுடைய இலக்குகள் அது. பெண்களுடைய உதாரணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து ஒரு சமையல் செய்றீங்க, அந்த சமையல்ல அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, சட்டியை வச்சாச்சு, கொஞ்சம் சர்க்கரை எடுத்து போடுறீங்க, அதுக்கடுத்து கொஞ்சம் உப்பு எடுத்து போடுறீங்க, அல்லது கொஞ்சம் அரிசி எடுத்து போடுறீங்க, அதுக்கடுத்து கொஞ்சம் சேமியா எடுத்து போடுறீங்க. எதுக்கு இதெல்லாம் போடுறீங்கன்னா எனக்கு தெரியாது, கடைசியில என்ன வருதோ பார்த்துக்கலாம், அதுதான் சாப்பாடு அப்படின்னு சொன்னா அது சமையலாக இருக்குமா?
அது ஒரு முழுமையான சமையலாக இருக்காது. அப்போ பிரியாணி செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கான அரிசி, பருப்பு, மற்ற அதுக்கான என்ன தேவையோ அதையெல்லாம் போட்டால்தான் பிரியாணி ரெடி ஆகும். அதே போல ஒரு நெய்ச்சோறு செய்யணும்னா அந்த நெய்ச்சோறுக்கு தேவையான அந்த விஷயங்கள் எல்லாம் போட்டாலும் அந்த நெய்ச்சோறு ரெடி ஆகும். அப்ப நாம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கான இலக்கு முன்னாலேயே நம்மளுக்கு இருக்கணும். நான் இதை செய்ய போகிறேன், இதை செய்வதால் எனக்கு இந்த பலன் கிடைக்கிறது. இந்த உலகத்துல நிறைய மனிதர்களை நாம் பார்க்கலாம், உலக இலக்குகள் அற்றவர்களாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு இளைஞர்கள், அவர்களுக்கென்று பெரும்பான்மையான இளைஞர்கள் இலக்கில்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கென்று எந்த ஒரு நோக்கமும் இருக்காது. படிப்புல கவனம் செலுத்த மாட்டார்கள், குடும்ப பொறுப்புகளை எடுக்க மாட்டார்கள், தன்னுடைய வேலையில் கவனம் செலுத்த மாட்டார்கள். ஏதோ மனம் போன போக்குல நான் வாழ்கிறேன் என்று தனக்கு ஒரு இலக்கை வைக்காத நிறைய இளைஞர்களை பார்க்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி ஆகிறது என்று சொன்னால் கடைசி வரைக்கும் அது ஒரு வெற்றி பெறாத ஒரு இலக்கற்ற ஒரு வாழ்க்கையாக அவர்களுடைய வாழ்க்கை அமைந்து விடுவது. அதனால் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த மனிதர் இலக்கில்லாமல் வாழ்கிறாரோ, தனக்கென ஒரு நோக்கம் இல்லாமல் வாழ்கிறாரோ, அவருடைய வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் அது ஒரு உருப்படியான ஒரு வாழ்க்கையாக இருக்காது. ஏதோ ஒரு பயணத்துல அப்படியே போய் பத்தோட பதினொன்றாக அவர் போயிருப்பார். இது இந்த உலகத்தினுடைய இலக்குகள். ஆனால் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை அவனுக்கென்று மிக முக்கியமான ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாக்களிக்கக்கூடிய சொர்க்கத்தை நான் அடைய வேண்டும். எந்த இறைவன் என்னை படைத்தானோ அந்த இறைவனை நாளைக்கு நான் மறுமையில் பார்க்க வேண்டும். எனக்கு இறைவன் நிச்சயமான ஒரு வாழ்க்கையை வாக்களித்திருக்கின்றான். அந்த வாழ்க்கையை நான் அடைய வேண்டும் என்று சொன்னால், அந்த வாழ்க்கை சிறந்ததாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்தில் என்னுடைய வாழ்க்கை முறைமை அதற்கு நான் ஏற்றவாறு அமைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு அந்த இலக்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு நாளைக்கு நம்மளுக்கு ட்ரெயின் இருக்கு அப்படின்னா அதுக்கு முன்னாடி நைட்டு சீக்கிரமாவே தூங்கிடுவோம். அதற்கு தேவையான எல்லா பேக்கேஜையும் கரெக்டாக எடுத்து வச்சிருவோம். அந்த ட்ரெயின் வருவதற்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ரீச் ஆயிருப்போம். இப்படியாக ஒரு மனிதன் ஒரு இலக்கை அடைவதற்கான முன்னேற்பாடுகள் என்ன இருக்கிறதோ அதே போன்ற முன்னேற்பாடுகளை நம்முடைய இலக்கிற்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு நாம் தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். காரணம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் எப்படி கழிக்கின்றீர்களோ அதை பொறுத்துதான் உங்களுடைய இலக்கு இருக்கும். இந்த உலக வாழ்க்கையை நாம் மோசமான முறையில் கழித்தால் நம்முடைய மறுமையினுடைய அந்த இலக்கு எப்படி இருக்கும்? மோசமான அமைப்பில் இருக்கும். இந்த உலக வாழ்க்கையை நாம் சரியான முறையில் கழித்தால் நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாளைக்கு மறுமையில் கொடுக்கக்கூடிய கூலி என்பது சிறந்ததாக இருக்கும். எனவே இந்த ஒரு விஷயத்தை நாம் இலக்காக வைக்க வேண்டும். நம்மள அதிகமானவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது என்று சொன்னால், நம்முடைய இலக்கு சரியாக இருந்தாலும் கூட அந்த இலக்கிற்கு தேவையான சரியான முன்னேற்பாடுகளை நாம் செய்கின்றோம். நம்ம எல்லாருக்குமே என்ன ஆசை?
எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும், நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய தண்டனையிலிருந்து தப்பித்து விட வேண்டும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனை நான் பார்க்க வேண்டும், நல்லவர்களோடு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை சேர்த்து வைக்க வேண்டும் என்கிறது நம்முடைய எல்லோருடைய எண்ணமாக இருக்கிறது. ஆனால் அதற்கான ஏற்பாடுகளை நாம் செய்கின்றோமா? நம்முடைய இலக்கு சரியாக இருந்தாலும் அந்த இலக்கிற்கான அந்த நோக்கத்திற்கான ஏற்பாடுகளை நாம் சரியாக செய்கின்றோமா? உதாரணத்துக்கு நாளைக்கு ட்ரெயின் அப்படின்னா இன்னைக்கு நைட்டு தூங்குவார் ஒருத்தர்? தூங்க மாட்டார். இன்னைக்கு ட்ரெயின் போகின்ற நேரத்துல அந்த நைட்ல ட்ரெயினா அவர் தூங்க மாட்டார். அந்த அதுக்காக முழிச்சிருந்து அந்த இடத்துக்கு போயிடுவார். அதே போல அதற்கான ஏற்பாடுகளை செய்வார். இப்படி ஒரு ஒரு மனிதர் சொல்றாரு, எனக்கு இன்னைக்கு நைட் வந்து ட்ரெயின் இருக்கு, ஆனால் நான் எந்த ஏற்பாடுகளையுமே செய்யல, நாங்க போகவும் இல்லை என்று சொன்னால் அவருடைய இலக்கை அவர் அடைய முடியாது. அதே போலதான் நாம் சொர்க்கத்தை ஆசைப்படுபவர்களாக இருந்தால் இறைவனுடைய தண்டனையிலிருந்து நாம் தப்பிக்க வேண்டும் என்ற இலக்கு நம்மிடத்தில் சரியாக இருந்தால் அந்த இலக்கிற்கு ஏற்ப நம்முடைய வாழ்க்கையில் செயல்பாடுகளால் கொண்டு வர வேண்டும். செயல்பாடுகளை அந்த இலக்கிற்கு ஏற்றாற்போல் நாம் எப்போது மாற்றிக் கொள்கின்றோமோ அந்த நேரத்தில் தான் நம்முடைய இலக்கை நாம் அடைய முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், தன்னுடைய திருமறையில் ஒரு வசனத்தை சொல்லி காட்டுகின்றான். ஒமினன் நாஸ், மனிதர்களிலே சிலர் இருக்கின்றார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், மை யஅபுதுல்லாஹ அலா ஹர்ஃப், இறைவனை ஒரு ஓரத்தில் நின்று வணங்கக்கூடியவர்கள். அல்லாஹ் எப்படி வணங்குவாங்க? ஒரு ஓரமா நின்று வணங்குவாங்க. இதா அசாபத்துஹு கைருன் இத்மஅன்ன பிஹி, ஏதாவது ஒரு நல்லது நடந்துருச்சு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதையாவது ஒரு நல்லதை கொடுத்துட்டான் அப்படின்னா உடனே அவர் மன மகிழ்ச்சி அடைவார், சந்தோஷப்படுவார். வஇன் அஸாபத்துஹு ஃபித்னத்துன், அதுவே அவருடைய வாழ்க்கையில் ஒரு சோதனையான ஒரு விஷயம் ஏற்பட்டு விட்டால் இன்கலப அலா வஜிஹி, அவர் என்ன பண்ணிடுவாரு? தன்னுடைய வந்த வழியிலேயே புறமுதுகிட்டு போய்விடுவார் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். சொல்லிவிட்டு அந்த வசனத்தினுடைய தொடர்ச்சியில் சொல்லுகின்றான், ஹசிர துன்யா வல் ஆஹிரா, இப்படிப்பட்ட மனிதர்களுடைய இம்மை வாழ்க்கையும் பெஸ்ட், மறுமை வாழ்க்கையும் நாசமடைந்து விட்டது என்று சொல்லி காட்டுகின்றான். அப்ப இந்த இதுல எந்த சாராரை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்ல வருகிறான் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சில மனிதர்களை நாம் பார்க்கலாம், இஸ்லாத்தை பின்பற்ற வேண்டும் என்ற ஆசை அவர்களிடத்துல இருக்கும். ஆனால் அதற்கான சரியான முயற்சிகளை எடுக்க மாட்டார்கள். ஏதாவது ஒரு போற போக்குல தொழுதுப்பாங்க, போற போக்குல நோன்பு வச்சுப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் என்று சொன்னால், தொழுவதால் அவருடைய வியாபாரம் பாதிக்கப்படும் என்று சொன்னால் அவர் தொழுகை பக்கம் வரமாட்டார். அவருக்கு ஒரு நல்ல ஒரு வியாபாரம் நடக்குது அல்லது நல்ல ஒரு லாபம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது, அந்த நேரத்தில் இறைவனுடைய அந்த ஒரு அழைப்போ இறைவனுடைய கடமைகளோ வருகின்ற நேரத்துல அவர் என்ன பண்ணிடுவார்? புறக்கணித்த மனிதராக இருப்பார். டைம் இருந்தா தொழுவார், டைம் இல்லாட்டி தொழுவ மாட்டார். டைம் இருந்தா இபாதத் செய்வார், அவருக்கு வேலையா இருந்தா இபாதத் செய்ய மாட்டார். இப்படிப்பட்ட மனிதர்களை பற்றி சொல்லும் போதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதர்களில் இறைவனை ஒரு ஓரத்தில் நின்று வணங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய இம்மை வாழ்க்கையும் நஷ்டம், மறுமை வாழ்க்கையும் நஷ்டம் என்று சொல்லி காட்டுகிறார். காரணம், அவர்கள் இந்த உலகத்துல இறைவனுக்கு கட்டுப்படாமல் வாழ்ந்து ஏதோ ஒரு ஓரத்துல நின்று வணங்குறது, அதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூலி கொடுக்க போவதில்லை. அவர் செஞ்ச அமல்கள் இந்த உலகத்திலும் அவர்கள் செய்த அமல்கள் வேஸ்ட், நாளைக்கு மறுமையிலும் அவருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அப்போ நாம் உண்மையிலேயே சொர்க்கத்தையும் மறுமையையும் இலக்காக கொள்பவர்களாக இருந்தால் அதற்கான அந்த இலக்கிற்கான ஏற்பாடுகளை நாம் செய்து வைத்திருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், ஃபல் தன்துரு நஃப்சுன் மா கத்தமத் லிகத். ஒவ்வொரு ஆத்மாவும் நாளை அதனுடைய மறுமை வாழ்க்கைக்காக என்ன தயார் செய்து வைத்திருக்கிறார் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும் என்று சொல்லுகின்றான். அப்ப நாம் நம்முடைய இலக்கு நம்முடைய இலக்கு என்னது? நாளைக்கு எப்படியாவது இறைவனுடைய தண்டனையிலிருந்து தப்பித்து விட வேண்டும், அல்லாஹ் எனக்கு சொர்க்கத்தை கொடுக்க வேண்டும், அவனுடைய முகத்தை நாம் பார்க்க வேண்டும். நம்முடைய இலக்கு எல்லாவற்றுக்கும் மேலாக முதலாவது இலக்கு என்ன? சொர்க்க சொர்க்கத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு மனிதனுக்கு கொடுப்பதை விட நாளைக்கு நம்மை எந்த அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எந்த இறைவன் நம்மை படைத்தானோ அவனுடைய முகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு அல்லாஹ் கொடுப்பான்? நல்ல மனிதர்களுக்கு, வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு மட்டும்தான் கொடுப்பான். இப்போ நம்முடைய இலக்காக இந்த உலகத்தில் என்ன இருக்க வேண்டும்? என்னை எவன் படைத்தானோ, எனக்கு யார் இந்த விஷயங்களை எல்லாம் கொடுத்தானோ, என்னை யார் மனிதனாக வாழ வைத்தானோ அவனை நான் பார்க்க வேண்டும். அதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அவன் எனக்கு நிச்சயமாக நான் அவனை பார்க்கின்ற நேரத்தில் அவன் எனக்கு சொர்க்கத்தை தருவான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அப்போ இந்த இலக்கில் நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் ஒவ்வொரு ஆத்மாவும் என்ன சேகரித்து வைத்திருக்கிறார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளட்டும் நாளை மறுமைக்காக என்று சொல்லி காட்டுகின்றார். நாம் நம்முடைய வாழ்க்கையை கேள்வி கேட்டு பார்க்க வேண்டும். உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அன்ஃபுஸகும் கபுல அன் துஹாசபு, நீங்கள் விசாரிக்கப்படுவதற்கு முன்னால் உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். நம்ம நாளைக்கு மறுமையில விசாரிக்கப்பட போறோம். அப்ப அதுக்கு முன்னாடியே நாம் நமக்கான ஒரு விசாரணையை செய்து கொள்வோம் என்று சொன்னார். என்னுடைய வாழ்க்கை சரியான முறையில் தான் கழிகிறதா, சரியான பாதையில் தான் நான் செல்கின்றேனா, இறைவன் காட்டி தந்த வாழ்வின் அடிப்படையில் தான் நான் வாழ்கின்றேனா என்பதை எல்லாம் நாம் நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீனிடத்தில் கேள்வி கேட்கப்படுவதற்கு முன்னால் இந்த உலகத்தில் அதை சிந்தித்து வாழ்வோம் என்று சொன்னால், நம்முடைய இலக்கு என்னவோ அதற்கேற்ப நாம் செயல்படுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றார், லிகுல்லி இம்ரிஇன் மா நவா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், ஒவ்வொரு மனிதருக்கும் தான் என்ன நினைக்கின்றானோ தன்னுடைய இலக்கு எதுவோ அது கிடைக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அப்போ மறுமை என்பது நிச்சயமான ஒன்று. ஒயின்ன சாத்த ஆத்தியத்துல் லா ரைப ஃபீஹா. நாளைக்கு எல்லோரும் மறுமை நாளில் நிற்கப் போகிறோம் என்று சொன்னால் அந்த மறுமைக்காக, அந்த இலக்கிற்காக நான் வெற்றி பெறுவதற்காக என்னுடைய வாழ்க்கையில் என்ன சேர்த்து வைத்திருக்கின்றேன் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். மாறாக இந்த உலகத்தில் இலக்கற்ற மனிதர்களாக வாழ்வோம் என்று சொன்னால், இலக்கு இல்லாமல் ஏதோ போற போக்குல என்னுடைய மனோ இச்சைக்கு ஏற்ப என்னுடைய வாழ்க்கை எப்படி போதோ அந்த திசையிலெல்லாம் நான் போவேன் என்று சொன்னால், என்னுடைய வாழ்க்கை ஒரு இலக்கு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வேன் என்று சொன்னால், இந்த மனிதன் நாளைக்கு கை சேதப்பட்டு சொல்லுவான், யா யகூலு யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே என்னுடைய இந்த மறுமை வாழ்க்கைக்காக இந்த உலகத்தில் நான் சேகரித்து வைத்திருக்க கூடாதா, இந்த இலக்கிற்காக நான் சரியாக சரியான முறையில் அமல் செய்திருக்க கூடாதா என்று நாளைக்கு மனிதன் கை சேதப்பட்டு நிற்பான் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். அப்போ அல்லாஹ்வுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான், யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரி வ உன்சா, உங்களை நாம் ஒரே ஆண் ஒரே பெண்ணிலிருந்து படைத்திருக்கின்றோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, உங்களை பல கோத்திரங்கள் பல கிளைகளாக நாம் ஆக்கியிருக்கின்றோம். எதற்காக என்று சொன்னால் நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக. சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும், உங்களில் யார் சிறந்தவர் என்று சொன்னால் உங்களில் யார் இறையச்சமுடையவராக இறைவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்கிறாரோ அவர்தான் சிறந்தவர் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் கூறி காட்டுகின்றான். அப்போ இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு சோதனை களமாக படைத்திருக்கின்றான். நாளைக்கு மறுமையில் நாம் வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் அதற்கேற்ப இந்த உலகத்தில் நாம் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால்தான், அதன் அடிப்படையில் இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கிறான் என்று சொன்னால் அந்த இலக்கை நாம் சரிவர புரிந்து அதற்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும். இந்த இப்படி வாழுகின்ற நேரத்தில் ஒரு மனிதன் நிறைய சிரமங்களை சுமப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு கட்டுப்பட்டு அவன் காட்டி தந்த அந்த வாழ்க்கையின் அடிப்படையில் வாழுகின்ற நேரத்துல ஒரு மனிதனுக்கு நிறைய சிரமங்கள் வரும். ஆனால் இந்த சிரமங்களை எல்லாம் பொறுத்து கொண்டால்தான் அவனுடைய இலக்கை அவன் அடைய முடியும். ஒரு ஊருக்கு நீங்க பிரயாணம் போறீங்கன்னா அந்த ஊருக்கு போவதற்கு முன்னால் அந்த பிரயாணத்துல நிறைய சிரமங்கள் இருக்கும். வெயில் அடிக்கும், பஸ்ல கூட்ட நெரிசலாக இருக்கும், அல்லது ட்ரெயின்ல கூட்டமாக இருக்கும். சில நேரங்கள்ல உட்கார்றதுக்கு கூட இடம் இருக்காது, சில நேரங்கள்ல மூச்சு விடுறதுக்கு கூட இடம் இருக்காது. ஆனால் அதையெல்லாம் நாம் பொறுத்துக் கொள்வோம். எதற்காக? நான் காலையில் இந்த ஊரில் போய் சேர வேண்டும், நாளைக்கு நான் என்ன பண்ணணும், விழுப்புரத்துக்கு போகணும், அல்லது மதுரைக்கு போகணும், அல்லது திருப்பூருக்கு போகணும். ஏதோ ஒரு ஊரில் நாம் இலக்கு வைத்திருப்போம். அந்த ஊருக்கு செல்வதற்காக பல கஷ்டங்களை தாங்கிக் கொள்வோம். ஒரு கார்ல போனா கூட அந்த காரை என்ன பண்ணுவோம், கஷ்டப்பட்டு டிரைவ் பண்ணிட்டு போவோம். எதுக்கு? அவர் தூங்குற நேரத்தை தியாகம் செய்து இரவுல கூட என்ன பண்ணுவோம், முழிச்சிருந்து அந்த காரை ஓட்டிக்கிட்டு போவோம். ஏதோ ஒரு வாகனத்தில் போனால் கூட அந்த வாகனத்தில் பல சிரமங்கள் இருக்கும். அந்த சிரமங்களை எல்லாம் மனிதன் தாங்கிக் கொள்வான். காரணம், என்னுடைய இலக்கு என்பது நாளைக்கு நான் இந்த ஊருக்கு போக வேண்டும், இந்த இடத்திற்கு போக வேண்டும், அதற்காக நான் இந்த சிரமத்தை எல்லாம் தாங்கிக் கொள்கிறேன் என்று எப்படி மனிதன் இந்த உலகத்தில் தன்னுடைய இலக்கிற்கு யோசிக்கின்றானோ அதே போலதான் இறைவனுடைய இலக்கை நாம் அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் சில கஷ்டங்களை நாம் பட்டுதான் ஆகணும். இந்த உலகத்துல சில கஷ்டங்களை நாம் பட்டோம் என்று சொன்னால்தான், இந்த இந்த உலகத்தில் சில கஷ்டங்களை தாங்கிக் கொண்டோம் என்று சொன்னால்தான் இறைவனுடைய இலக்கை அடைய முடியும். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, ஒரு மனிதன் எப்போது மன நிம்மதியை உணர்வான், கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கையை எப்படி எந்த நேரத்தில் உணர்வான் என்று கேட்கின்ற நேரத்தில் அவர் சொன்னார், இந்த அவ்வள கதமின் யதாஉஹா ஃபில் ஜன்னா. ஒரு மனிதன் என்றைக்கு சொர்க்கத்தில் தன்னுடைய காலடியை வைக்கின்றானோ அன்னைக்குதான் அவனுக்கு ராஹத், அவன் அன்னைக்குதான் அவனுக்கு மன நிம்மதி கிடைக்கும். அது வரைக்கும் கஷ்டங்கள் இருக்கதான் செய்யும். இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயத்தை அடைவதாக இருந்தாலும் கஷ்டம் இல்லாமல் அடைய முடியாது. இந்த உலகத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் படைத்திருக்கின்ற அடிப்படையே என்னவென்று சொன்னால், உங்களுக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்று சொன்னால், உங்களுக்கு பணம் வேண்டும் என்று சொன்னால், அல்லது ஒரு பொருள் ஏதாவது ஒரு சொத்து வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஆசைப்படுகின்ற ஒரு பெண் வேண்டும் என்று சொன்னால், எதை நீங்கள் ஆசைப்பட்டாலும் அதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் இந்த உலகத்தில் கொடுத்துதான் ஆக வேண்டும். அதற்கான ஒரு கஷ்டத்தை இந்த உலகத்தில் பட்டுதான் ஆக வேண்டும். அப்படித்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எல்லா விஷயங்களையும் இந்த உலகத்துல படைத்திருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையில நம்ம எல்லா விஷயங்களையும் யோசித்து பார்த்தோம் என்று சொன்னால் அதை கஷ்டத்தின் ஊடாக தான் நாம் அடைந்திருப்போம். அதே போலதான் இந்த உலகத்திலேயே ஒரு விலை உயர்ந்த பொருள் இருக்கும் என்று சொன்னால் அதற்கு மனிதன் எப்படி கஷ்டப்படுவானோ அதை விட பல மடங்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் விலை உயர்ந்த ஒரு விஷயத்தை வைத்திருக்கின்றார். அதுதான் சொர்க்கம். அந்த சொர்க்கம் என்பது சாதாரணமாக கிடைத்து விடாது. அதற்கென்ற சில கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு, சில இன்னல்களை தாங்கிக் கொண்டு அதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் தான் அந்த சொர்க்கத்தை அடைய முடியும். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் சில கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்யும். நம்முடைய இலக்கை அடைவதற்கென்று சில தடங்கள் இருக்கத்தான் செய்யும். அந்த தடங்களையும் அந்த கஷ்டத்தையும் அந்த சோதனைகளையும் அந்த வேதனைகளையும் நாம் தாங்கிக் கொண்டால்தான் நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிரந்தரமாக வைத்திருக்கக்கூடிய சொர்க்கம் என்கின்ற ஒரு உயர்ந்த அந்தஸ்தை அடைய முடியும். எனவே இந்த உலகத்தில் வாழுகின்ற காலத்தில் அது போன்ற கஷ்டங்களை பொறுத்து வாழ்ந்து வெற்றி பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.